அம்மனி என்னடா பண்ற கட்டில் மேலே ஏறி நின்றுக்கிட்டு? அம்மு, அம்மனி காட்டு பூனையா? அம்மா உன்னை காட்டு பூனைன்னு சொல்லிட்டாங்கடா எல்லாரும். அச்சோ அம்மா பிள்ளை கோபம் வருதாம்மா, கோபம் வருதாம்மா. அம்மா பாப்பா குட்டி எங்க? குட்டிரியா எங்க? குட்டிரியா அம்மந்தா இந்தா வா போகலாம் போகலாம் வா போகலாம். கீழே இறங்கு அம்மா, கால் வலிக்கும் பாப்பா, கீழே இறங்கு. ஸ்டெயின் பண்ணக்கூடாது ராச்செல்லாம், கீழே இறங்கு கீழே இறங்கு. அம்மா கால் வலிக்கும், கீழே இறங்கு தங்கம். நீ குட் கேர்ள் தானே? குட் கேர்ள் பத்தியா? பார் பார், அம்மாட்ட போய் சேட்டை பண்ணக்கூடாது. இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா. இந்தா இந்த பால், இந்தா இந்த பால் வேணாம் பால் வேணாம். அப்பா பால் வேணான்னா இப்படி தான் பண்ணுவாங்களா? ஏன் அம்மு கீழே இறங்குடா, அம்மு கீழே இறங்குடா தங்கம். குட்டிரியா பாப்பா கீழே இறங்குடா செல்லம், கீழே இறங்குடா தங்கமே. குட்டிரியா.